வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ஜீவனா. இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்களா, முட்டை ரோல் தான் பார்க்க போகிறீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டே ரெண்டு பொருள் இருந்தால் போதும், பசங்களுக்கு வந்து ஈஸியாக நம்ம லஞ்ச் பாக்ஸ் பண்ணிடலாம். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சப்பாத்தி எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து நமக்கு முட்டை இருந்தாலே போதும். வேறு எந்த இது இன்க்ரீடியன்ட்டும் நமக்கு தேவைப்படாது. இப்போ தோசைக்கல்லை வந்து நம்ம எண்ணெய் ஊற்றி நல்லா ஹீட் பண்ணுவோம். இது கல் வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா முட்டையை அடித்து ஊற்றி அதில் வந்து நம்ம மிளகாத்தூளும் சால்ட்டு கொஞ்சோண்டு பெப்பர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த முட்டையில் வந்து மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா நம்ம அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த ஒரு சப்பாத்தி எடுத்து மேலே வச்சு நல்லா கையை வச்சு ப்ரெஷ் பண்ணி விடுங்க. அழுத்தி விட்டிங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த முட்டையில் வந்து இந்த சப்பாத்தியோட ஒட்டிக்கும். ஒட்டினதுக்கப்புறமா நம்ம அப்படியே ஒரு 2 நிமிஷம் விட்டிங்கன்னு சொல்லி சொன்னால் கீழே இருக்கிற முட்டை வந்து நல்லா வெந்து வந்துடும். இதுக்கப்புறமா நம்ம வந்து திருப்பிடலாம். திருப்பிட்டு நல்லா ப்ரெஷ் பண்ணி கொடுத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சீக்கிரமாக அது வெந்துடும் உறவுகளே. வெந்ததுக்கப்புறமா இப்போ இனி என்ன பண்ணணும், இந்த சப்பாத்தியை வந்து நம்ம ரோல் பண்ணுவோம். இந்த மாதிரி ரோல் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி பசங்களுக்கு கொடுத்தோம்னு சொல்லி சொன்னால் உண்மையாகவே நமக்கு ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஈஸியாக நம்ம இதெல்லாம் கடையில் ரொம்ப காசு கொடுத்து வாங்க வேண்டிய அவசியம் கிடையாது. நமக்கு ஒரு சப்பாத்தி வீட்டில் இருந்தாலே போதும், பசங்களுக்கு நல்லா பண்ணி கொடுக்கலாம். அடுத்தது நம்ம லஞ்ச் வந்து பேக் பண்ணுறதுக்கு ரொம்பவே ஒரு ஈஸியான ரெசிபி. ஐயோ லஞ்ச் கட்டணுமே ஸ்கூல் போகணுமே கிடையவே கிடையாது. ரொம்ப சுலபமான ஒரு ரெசிபி தான் இந்த ரெசிபி. இதை நம்ம பண்ணிவிட்டு சாஸ் வச்சு பசங்களுக்கு கொடுத்து விட்டோம்னா போதும், லஞ்ச் பாக்ஸே காலியாகி வரும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு டிஷ்ஷு லஞ்ச் பாக்ஸுக்கு. ஓகே உறவுகளை, இந்த நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுடனே வரும் உறவுகளை. என்னோடய வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.